திருவாலங்காடு என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய இடத்திலே அதரணம்பலம் என்று சொல்லக்கூடிய அதரணம்பலத்திலே ரத்தின சபையிலே தேவர்கள் முன்னிலையிலே ரத்தினங்களை பரப்பி திருமாலானவர் கடம் என்று சொல்லக்கூடிய கடத்தினை வாசிக்க, நந்தியம் பெருமான் மத்தளம் வாசிக்க, சரஸ்வதி தேவியானவள் வீணையை வாசிக்க, மகதி என்று சொல்லக்கூடிய வீணையை நாரதர் தும்புரு வாசிக்க, 32 மேலதாளங்கள் முழங்கை தம் தம் என்று ஆடினார். ஆடினார் காளிகானை அலங்காட்டெம்மடிகளாரே என்பதற்கிணங்க அப்படியாக யார் பொருட்டாக எம்பெருமானானவர் இப்படிப்பட்ட ஊர்த்துவ தாண்டவம் என்று சொல்லக்கூடிய நாட்டியத்தை ஆடினார் என்பதை பார்த்தபோது பதஞ்சலி முனிவர், கார்கோடக முனிவர், அதற்கு அடுத்தபடியாக கடைசியாக தான் காரைக்கால் அம்மையார், இதற்கு முன்னதாக வியாக்கிரபாத முனிவர் என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவர், கார்கோடக முனிவர், முஞ்சிகேச முனிவர், அதற்கு அடுத்தபடியாக சப்தமாதர்கள் என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய கன்னிமார்கள் என்று சொல்லக்கூடிய அபிராமி, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, மாகேந்திரி, வைஷ்ணவி, வராகி, சாமுண்டி என்று சொல்லக்கூடிய 7 சப்தமாதர்களுக்கு இறைவனானவர் அந்த திருக்காட்சி என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய திருநடனத்தை காண்பித்தார். திருநடனத்தை காண்பித்தார். நடராஜ பெருமானுடைய மூலாலயத்திலே, திருவாலங்காட்டிலே இருக்கக்கூடிய மூலாலயத்திலே, சிவபெருமானுடைய ஆலயத்திலே தெற்கு புற வாசலின் அருகே பார்க்கின்ற பொழுது ஆனந்தமூர்த்தியாக இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் இருப்பார். முன்னால வந்து ஊர்துவ தாண்டவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய ரத்ன சபாபதீஸ்வர பெருமான் உள்ளே தான் இருந்தார். நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் காரைக்கால் அம்மையார் சமாதியான பிறகு தனிச்சன்னதியாக இரண்டாம் சுற்றில் கட்டப்பட்ட ஆலயம் இப்பொழுதை நாம் காண்கிறோம். முன்னால வந்து சுவாமிக்கு எதிராக தான் இருந்தார். இப்பதான் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் கட்டி முடிச்சு திருப்பணி எல்லாம் வந்து பண்ணி திரும்பவும் அந்த சமாதியின் மீது, காரைக்கால் அம்மையாருடைய சமாதியின் மீது நடராஜ பெருமானை எழுந்தருளை செய்தினார்கள் என்பதாக வரலாறு இருக்கிறது. அப்போ எம்பெருமானானவர் அந்த முன்னாலே ஆதிகாலத்தின்படி தெற்கு நோக்கி இருக்கின்ற பொழுது அந்த வாயிலின் அருகே பார்க்கின்ற பொழுது சப்தமாதர்களும் பிராமி, மகேஸ்வரி, மகேந்திரி, வைஷ்ணவி, வராகி, சாமுண்டி என்று சொல்லக்கூடிய சப்தமாதர்கள் அந்த வாயிலின் அருகே இருப்பார்கள். முஞ்சிகேச முனிவர், வியாக்கிரபா அதாவது பதஞ்சலி முனிவர், கார்கோடக முனிவர், இவர்கள் மூவருக்கும் 7, 8, 9, 11 பேருக்கு தான் முதல்ல தரிசனம். அதற்கு பிறகு காரைக்கால் அம்மையார் வந்த பிறகு ஆலயம் மாறியது என்பது வரலாறு. அந்த சப்த கன்னியர்கள் எதற்காக படைக்கப்பட்டார்கள் இந்த உலகத்தில் என்ற வாழ்க்கை வரலாற்றை இன்றைய தினம் எங்கள் குல கன்னியம்மன் வாழ்க்கை வரலாறு என்று சொல்லக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவானது நடைபெற இருக்கிறது. நீண்டு பரந்து விளங்கக்கூடிய 14 உலகங்களும் அதலம், விதலம், பூர்லோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகாலோகம், தபோலோகம், ஜனலோகம் என்று போற்றும்படியாக 14 உலகங்களினுடைய தலைவியாக சக்தியினுடைய சொரூபம் என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய வகையிலே அங்குச பாசமேந்தி அபய வரதம் தாங்கும் பங்கைய கரத்தல் பீதாம்பரம் அணியிடையம் பொற்போன் பைந்தல நிரம்ப பூண்டால் 16 கலையெழுத்துள் பொங்கிய ஓரெழுத்தால் புவனேஸ்வரி பாதம் போற்றி என்பதாக 16 கலைகள் பூரண சந்திர கலையிலே நின்று அருள்பாலிக்கக்கூடிய பராசக்தி அன்னையினுடைய புவனேஸ்வரி வடிவத்திலே இருந்து தோன்றிய வடிவங்கள் இவை. தோன்றிய வடிவங்கள் இவை. மாற்று வடிவங்கள் என்று சொல்வார்கள். அப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சக்தியினுடைய பெருமையை சொல்வதற்கு 1000 நாபடைத்த ஆதிசேடனாலும் முடியாது. சர்வம் சக்திமயம் என்பதாக அறுவகை சமயங்களில் சாக்தம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சக்தியை வழிபடுகிறோம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் ஒரு மனிதனுக்கு விரைவில் பெற வேண்டுமானால் எதை வணங்கினால் எது கிடைக்கும் என்றால் சப்தமாதர்களை வணங்கினால் உடனே கிடைக்கும் என்று தேவி மகாத்மியம் பேசுகிறது. தேவி மகாத்மியமும் பவிஷ்யோத்தர புராணம் என்று சொல்லக்கூடிய புராணமும் காசிக்கலம்பகம் என்று சொல்லக்கூடிய நூலும் பேசுகிறது. இந்த உலகத்திலே அரும்பெரும் மகானாக இருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரானவர் கல்கத்தாவிலே காளிகா தேவியினுடைய பூஜை செய்து ஞானம் பெற்றார்.
காளிகா தேவியை பூஜை செய்து ஞானம் பெற்றார். உலகம் போற்றக்கூடிய அளவிலே அனைத்து நாடுகளிலும் மடங்கள் இருக்கின்றன. எல்லா நாட்டிலையும் ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய மடம் இருக்கிறது. அப்ப எந்த அளவிற்கு அம்பிகையினுடைய திருவருள் பெற்றிருந்தால் இந்த உலகம் போற்றக்கூடிய மகானாக வாழ முடியும் என்பது இது ஒரு சான்று. அம்பிகையை வழிபாடு செய்து அரும்பெரும் பதவியை பெற்றவர்கள் இந்த உலகத்தில் 330 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், அஷ்டவசுக்கள், இந்திரன் சந்திரன் தானவர்கள், இரண்ட முனிவர், கலைக்கோட்டு மாமுனிவர், சச்சிதானந்த முனிவர், சந்தகோன் முனிவர், பினாகினி முனிவர், அத்திரி முனிவர், அங்கிரிச முனிவர், பற்ப முனிவர், கற்ப முனிவர், அகஸ்தியர், புலஸ்தியர் எல்லாருமே வந்து அம்பிகையை வழிபாடு செய்து பரமபதம் என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய திருநாடு என்று சொல்லும்படியாக இருக்கக்கூடிய பரமபதத்தையும் திருக்கைலாய பதத்தையும் பெற்றார்கள். தாயிற் சிறந்த கோயிலுமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாக்கிற்கிணங்க அம்பிகையின் திருவருள் இந்த உலகத்தில் மிகவும் மிகவும் பெரியது, மிகவும் மிகவும் பெரியது. அப்படியாக அந்த வகையில் சகல ஜீவன்களுக்கும் அருள் செய்யும்படியாக இருக்கக்கூடிய புவனேஸ்வரனுடைய திருவருள் கருணையினாலே தேவியினுடைய சிந்தனையில் அல்லாது வேறதையும் மனத்தில் கொள்ளாது பூஜை செய்ய வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அப்போ எல்லா வகையிலும் சிறந்ததொரு வழிபாடு சாக்த வழிபாடு. அம்பிகையை அதிகமாக போற்றி வழிபாடு செய்த அடியார்கள் நம்முடைய தொண்டை மண்டலத்திலே அதிகம். திருக்கைலாய மலையிலே இருந்து சிவபெருமானை வாழ்த்தி வழிபடக்கூடிய காலம். 5 லிங்கங்களை சிவபெருமான் கொடுத்தார். 5 இடங்களிலே ஸ்தாபனம் செய்து ஆதிசங்கரரானவர் சிவ வழிபாட்டையும் அம்பிகையினுடைய வழிபாட்டையும் பரப்பினார். அப்படியாக ஆம்நாய பீடம், நாபிஸ்தானம், உத்தியான பீடம் என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய காஞ்சிமா நகரத்திலே இருக்கக்கூடிய காமகோடி பீடத்திலே அம்பிகையானவள் பண்டாசுரனை வதை செய்யும் பொருட்டாக பண்டாசுரனை வதம் செய்து அங்கே வெற்றி தூணை நிறுவி அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறாள். அதிலே ஒரு லிங்கம் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. காமாட்சி அம்பிகைக்கு முன்னாக இருக்கக்கூடிய ஸ்ரீசக்கரத்தின் கீழே இருக்கக்கூடியது அந்த லிங்கம்.
நாமெல்லாம் அந்த சக்கரத்தை தான் பார்ப்போம், அர்ச்சனை பண்ணுவாரு ஐயரு, குங்குமத்தை கொடுப்பாரு, வாங்கிப்போம். ஆனா அது உள்ளே என்ன இருக்குதுன்னா லிங்கம் இருக்கிறது. சைவ வழிபாடு. சாக்தமும் அம்பிகையும் அறியும் மரணம் ஒண்ணும் அறியாதவன் வாயிலே பண்ணும் சிவமோ சக்தியில் ஒடுக்கும் என்று சொல்வதற்கிணங்க 5 லிங்கங்களில் ஒன்று அங்கே இருக்கிறது. அம்பிகையின் புகழை பாடியவர்கள் குமரகுருபரர். அதற்கு அடுத்தபடியாக அமாவாசை இரவிலே நிலவை வரவழைச்ச செய்தார் அபிராமி பட்டர், மீனாட்சி சுந்தரனார். இந்த அது அரும்பெரும் மூதறிஞர்கள் எல்லாம் வந்து அம்பிகையை திருக்கண் நோக்கி அகம் மகிழ்ந்து கண்ணார கண்ட விண்ணோர் தொழும் விளக்கு என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய வகையிலே வழிபாடு செய்து இந்த உலகத்தில் சக்தி நெறியினை போதித்தவர்கள் பலர். சக்தி நெறியினை போதித்த பலராக இருக்கிறார்கள். அப்படியாக இந்த உடல் தான் வந்து சக்தி. எங்கேயோ இருக்குதுன்னு நம்ம நினைக்க கூடாது. இந்த உடல் என்பது சக்தி, உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவானது சிவம். இந்த உடலின் மூலமாக ஆன்மா என்று சொல்லக்கூடிய சிவத்தை அறிந்தால் நமக்கு முக்தி கிடைக்கும். நமக்கு முக்தி கிடைக்கும். எப்படி அறிய முடியும் என்றால் இறைவனை நோக்கி தவம் செய்ய வேண்டும். திருமூல நாயனாருடைய கருத்தின்படியாக உள்ளம் வெறுங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வல்லர் விரானர்க்கு வாய்கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தம் காலா மணிவிளக்கு. 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 மந்திரங்களை மனிதனுக்காக உபாயம் செய்து வைத்திருக்கிறார் திருமூல நாயனார். ஒரு ஒரு மந்திரமும் ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்வில் ஒரு தந்திரமே. ஒரு ஒரு மந்திரமும் ஒரு மனிதனுக்கு வாழ்வில் ஒரு தந்திரமே. அந்த தந்திரத்தை உபயோகம் செய்தால் அறிவானது சிறப்பாக விளங்கி, ஆன்மாவானது சிந்தையில் ஊறி, மனமானது ஒடுங்கி, மண்ணுயிரை தன்னுயிர் போல் எண்ணுவது சரியை, மனுநீதியும் குருமொழியும் தவறாது இருப்பது கரியை, மனம் ஒடுங்குவது யோகம், தற்பரமாய் நிற்பதுவே ஞானமாகி, இறைவன் திருவருள் கருணையினாலே மனிதனும் தேவனாகலாம், தேவனும் மனிதனாகலாம். இதுதான் பக்தி. இந்த உலகத்துல யாராலையும் திருட முடியாத ஒன்று ஒரு மனிதனிடத்திலே எதுவென்றால் பக்தியை மட்டும் யாராலையும் திருட முடியாது. பக்தியை மட்டும் யாராலும் திருட முடியாது. நீர், நிலம், காற்று, அக்னி, ஆகாயம் என்று போற்றும்படியாக இருக்கக்கூடிய 5 பூதங்களினாலும் திருட முடியாத சக்தி பக்தி என்பது. பக்தி இருந்தால் இறைவனை காணலாம்.
பாரினில் உயர்ந்தது பக்தி, பற்றின பேர்க்கு வருமே முக்தி என்று ஆன்றோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வகையிலே ஒரு மனிதனுக்கு வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று சொல்வார்கள். அந்த வகையிலே ஒரு மனித ஆன்மாவானது இந்த உடலிலே வாழ்ந்து இறக்கக்கூடிய காலம் விண்ணுலகம் செல்லுகின்ற பொழுது அந்த ஆன்மாவிற்கு துணை வருவது சேர்த்து வச்ச ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்து வராது. தனமலை இருந்தன்ன கணபயர் எடுத்தன்ன தாரணியை ஆண்டமென்ன, சித்தவள கற்றண்ட நித்தம் விரதங்கள் இருந்தென்ன, ஓயாத நதிபுணல் சூழ் மூழ்கினால் என்ன, இவையெல்லாம் யமன் ஓலை ஒன்று வருகின்ற பொழுது உதவுமோன்னா உதவாது. ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிறேன், யம தர்மராஜா என்னை விட்டுடுனா விடமாட்டார், பிடிச்சின்னு போயிடுவார். எனக்கு சொந்த பந்தம்லாம் அதிகம், ஜாதி சனங்கள்லாம் அதிகம், அசையும் சொத்துக்கள் அதிகம், அசையா சொத்துக்கள்லாம் எனக்கு அதிகம் அப்படின்னு சொன்னாலும் யமதர்மராஜா விடமாட்டார். யமதர்மராஜா விடமாட்டார். எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய சக்தி இந்த பக்திக்கு உண்டு. நாம போய் காட்டுக்கு போக தேவையில்லை, மூச்சடக்க தேவையில்லை. பால் நினைந்தொட்டம் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே என்று மணிவாசக பெருமான் பாடினார். அதெல்லாம் நமக்கு வேணாம். இந்த கலியுகத்தினுடைய தர்மத்தின்படி பகவானுடைய நாமத்தை சொன்னாலே புண்ணியம், பகவானுடைய நாமத்தை சொன்னாலே முக்தி கிடைக்கும். என்ன கிருதாயுகத்திலே ஒரு ஒரு கருத்துக்கள், திரேதாயுகத்துல ஒரு கருத்து, துவாபர யுகத்திலே ஒரு கருத்து. அப்படி பார்க்கின்ற பொழுது கலியுகத்திலே பகவானுடைய நாமத்தை சொன்னாலே முக்தி. ஒரு நாளைக்கு திருமூல நாயனார் சொல்கிறார், 72,000 தடவை பகவானுடைய நாமத்தை சொல்லணுமா. ஏன்னா நம்முடைய உடலிலே இருக்கக்கூடியது 72,000 நாடி நரம்புகள். ஒரு ஒரு நாடி நரம்புகளுக்கும் ஒரு ஒரு மந்திரம் போல 72,000 தடவை சொல்லணுமா. நீங்க எல்லாரும் ஒரு கேள்வி கேட்கலாம், நான் சாமியாரா போயிடணுமா? 72,000 தடவை சாமி பேரை சொல்லிக்கின்னு உக்காந்தா என் பொண்டாட்டி யாரு பாத்துக்கிறது, என் பிள்ளை யாரு பாத்துக்கிறது, என் பையனை யாரு பார்த்துப்பாங்க, ஆடு மாடு கோழி இருக்குது பார்க்கறது யாரு பார்த்துப்பாங்க? அப்போ சும்மா உட்காந்துக்கின்னு மந்திரத்தை சொல்லிக்கின்னு இருந்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம்.
நீங்க வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்ல, சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லல, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல. மனிதனாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, சேத்துல இருந்தாலும் சரி, காட்டுல இருந்தாலும் சரி, நாட்டுல இருந்தாலும் சரி, நதியில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் நம்முடைய நினைவு இறைவன் மீது இருந்தாலே போதும். நம்முடைய நினைவு இறைவன் மீது இருந்தாலே போதும். பற்றற்றார் நெஞ்சில் பதியோடு குடியிருப்பான் பரமன் என்று சிவவாக்கிய பெருமான் சொல்கிறார். பற்றில்லாமல் வாழணும். இந்த உலகத்துல எல்லாத்தோடவும் வாழலாம், ஆனா பற்று இல்லாமல் வாழ வேண்டும். பற்று என்பதுதான் ஒரு மனிதனுக்கு பிறவியை தருகிறது. ஆகையினாலே ஆசை அருமென்கள் அருமென்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமென்களை ஆசை படப்பட துன்பமே, ஆசை விட விட இன்பமே. ஆசைப்பட்டா அவஸ்தை பண்ணணும், ஆசைப்பட்ட அவஸ்தைப்படணும். அப்படி சகல நலன்களையும் பரிபாலனம் செய்யக்கூடிய புவனேஸ்வரி அன்னையானவள் தன்னுடைய பிரஜாபதிகளாக இந்த உலகத்தில் சப்தமாதர்களை படைத்தாள் என்பது இன்றைய தின வரலாறு என்பதாக.